ஹாய் வணக்கம் மக்களே. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா வெள்ளிக்கிழமை காலையில் சீக்கிரமாகவே எழுந்திரிச்சு சரி வாசல் தெளித்து கோலம் போட்டலான்ட்டு சாணி எடுத்து வச்சுருந்தேன். சாணி எடுத்துகிட்டு அது கூட சாணி நல்லா கரைச்சிட்டு இந்த ஒரு எல்லோ கலர் ஒரு பொடி இருக்குது, அது போட்டோம்னா வந்து சாணி வந்து கொஞ்சம் போட்டால் கொஞ்சம் எல்லோவாக நல்லா எல்லோயிஸாக தெரியும். அதுக்காண்டி சரின்னு சொல்லிட்டு கலந்து போட்டு விட்டுட்டேன் நான். கலந்து போட்டு விட்டு அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அதுக்கப்புறம் தான் குளிச்சுட்டு வந்து தான் கோலம் போடலான்னு இருக்கிறேன். கோலம் போட்டு அதுக்கப்புறம் தான் இது பண்ணணும், சாமியெல்லாம் கும்பிடணும். பார்த்திங்கன்னா நாங்கள் வந்து இப்போ ஒரு 16 நாளாக வந்து நாங்கள் சாமி கும்பிடல. ஏன்னா எங்கள் பங்காளி அவங்க இதில் ஒரு இதாக இருந்தது. அதனால் எங்களை இப்போதைக்கு 16 நாளைக்கு கும்பிட வேண்டாம் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அதனால் நாங்கள் இப்போ வந்து இப்போ 16 நாள் முடிஞ்சிருச்சு. அதனால தான் நான் இன்றைக்கி சாணியெல்லாம் போட்டு விட்டுட்டு பார்த்திங்கன்னா கோமயம் அது கொஞ்சம் வாங்கி தெளித்து விட்டுட்டு விளக்கெல்லாம் பொருத்தலாம் அப்படின்னு இருக்கிறேன். பார்த்திங்கன்னா கோமயம் நான் ஃபஸ்ட்டே நான் சாணி எடுக்க போகிறப்பயே கோமயம் வேணும்னு சொல்லிவிட்டு அவங்ககிட்ட வந்து ஒரு டப்பாலாம் கொடுத்துட்டு வந்துட்டேன். அவங்க வந்து எடுத்து வச்சுருப்பாங்கன்ட்டு போய் வாங்கணும். பார்த்திங்கன்னா இன்றைக்கி கோலம்லாம் போட்டு விட்டேன். போட்டு விட்டுட்டு அதுக்கப்புறம் தான் நான் சரி குளிச்சுட்டு வந்து கோலம்லாம் போட்டு விட்டு சரி போய் கோமியம் வாங்கிட்டு வந்து தெளிச்சு விட்டுட்டு நம்ம அதுக்கப்புறம் விளக்கெல்லாம் பொருத்தி சாமி கும்பிடலான்னு சொல்லிட்டு இது மாட்டு பண்ணைக்கு போனேன். மாட்டு பண்ணைக்கு போனேன். பார்த்திங்கன்னா அங்கே அவங்க மறந்துட்டாங்க, கோமயத்தை எடுத்து வைக்கலை. நானும் ஒரு 3 மாடு இருக்குது, அவங்க வீட்டில் போயிட்டு ஒரு அரை மணி நேரத்துக்கு மேலே வெயிட் பண்ணிகிட்டே இருந்தேன். சரி நம்மளே எடுத்து பிடிச்சிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப நேரம் வெயிட் பண்ணிகிட்டு இருந்துட்டு பார்த்திங்கன்னா போடுறது மாதிரி இது கோமயம் எடுக்க முடியல. அப்புறம் நான் என்னென்ன செஞ்சேன், அவங்க சொன்னாங்க பக்கத்தில் இன்னொரு இது இருக்குதுன்னு சொல்லிட்டு மாட்டு இது. அதுக்கப்புறம் அங்கே போனேன். அங்கே போனேன் பார்த்திங்கன்னா அங்கே கொஞ்சம் சின்ன கன்று ஒன்று இருந்துச்சு. அப்புறம் அதில் கொஞ்சம் கொஞ்சம் மட்டும் கிடச்சிது. அதை வாங்கிட்டு வந்துட்டு அது அங்கே பக்கத்துலேயே மாமரமும் இருந்துச்சு. அதில் மாவளை மட்டும் பறிச்சுட்டு வந்துட்டு பார்த்திங்கன்னா அந்த விளக்கெல்லாம் இது பண்ணி அரிசி பழைய அரிசியெல்லாம் எடுத்து வச்சுட்டு புது அரிசி வச்சு கோமயமெல்லாம் வீடெல்லாம் ஃபுல்லாக தெளிச்சு விட்டுட்டு சாமிக்கு ஃபோட்டோக்கு எல்லாத்துக்கும் பூவெல்லாம் வச்சு மாவிளை தோரணம்லாம் வாசல்லையும் கட்டி வச்சுட்டேன். கட்டி விட்டுட்டு எல்லாமே விளக்கெல்லாம் போட்டு சாமி கும்பிட்டாச்சு. ஒரு 16 நாள் சென்று நம்ம சாமி கும்பிட்டதுனால இன்றைக்கி கொஞ்சம் பார்த்திங்கன்னா அதிகமாகவே வேலை இருந்தது. அந்த எல்லாம் விளக்கெல்லாம் இது பண்ணி மஞ்சள் குங்குமம்லாம் வச்சு அதுக்கப்புறம் அந்த சாமி ஃபோட்டோக்கெலாம் மஞ்சள் குங்குமம்லாம் வச்சு செய்கிறதுக்கு. அப்புறம் பார்த்திங்கன்னா இது சாமிக்கு பார்த்திங்கன்னா இன்றைக்கி பிரசாதமாக அந்த கருப்பு திராட்சையும் கல்கண்டும் அதுவும் வச்சேன். அப்புறம் வாழைப்பழமும் வச்சேன். அதுக்கப்புறம் தான் எடுத்து வச்சேன் செவ்வாழைப்பழம். அப்புறம் சாமிக்கு குலதெய்வத்துக்கு அந்த தண்ணி வைப்போம்ல, தண்ணி வச்சு அதில் பூவெல்லாம் போட்டு அதெல்லாம் வச்சேன். கோலம் இங்கேயும் போட்டுட்டு இங்கே பார்த்திங்கன்னா இங்கே வந்து இந்த தீபம் வேறு தீபம் ஏற்றி வச்சு இன்றைக்கி சரி இனிமேல் இந்த தீபம் ஏற்றி வைக்கலாம்ட்டு இந்த தீபம் நல்லா ரொம்ப நேரம் எரியுது. அதனால சரி இந்த தீபம் ஏற்றலாம்ட்டு ஏற்றி வச்சுருக்கேன். அப்புறம் பார்த்திங்கன்னா மகா இது அன்னபூர்ணிக்கிட்ட இருந்த அரிசி அதெல்லாம் எடுத்து குருவிகளுக்கு போட்டு அன்னபூர்ணிக்கிட்டையும் புது அரிசி இது அந்த மாதிரி தான் எல்லாத்தையும் எடுத்து வச்சுருக்கேன். எல்லாமே நீட் பண்ணி வச்சு விளக்கெல்லாம் பொருத்தி சாமி.